வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் கடக ராசிக்கு மிக விரைவில் நடைபெற இருக்கும் 6 கிரக சேர்க்கையும் சூரிய கிரகணமும் என்ன மாதிரி பலன்களை தரும், இது எவ்வளவு பெரிய தாக்கத்தை கடகராசிக்கு ஏற்படுத்தும், ஏற்கனவே அஷ்டம சனியின் பிடியில சிக்கி சின்ன பின்னமாக மிகவும் பெரிய வேதனையை சந்திச்ச கடக ராசிக்கு இந்த 6 கிரக சேர்க்கையும் சூரிய கிரகணமும் ஒரே நாள்ல நிகழுது. இந்த நிகழ்வு எவ்வளவு பெரிய மாற்றத்தை கடகராசிக்கு தரப்போகுது, அதுவும் அஷ்டமச்சனி முடியிற அந்த நாள்லயே இது நிகழப்போகுது. அப்ப அஷ்டமச்சனியிலிருந்து விடுபடுறதுனால இது அதிர்ஷ்டத்தை தருமா அல்லது மிகப்பெரிய சங்கடத்தை தருமா அப்படிங்கறதான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதே நேரத்துல இந்த 6 கிரக சேர்க்கை சூரிய கிரகணம் நிகழும் இந்த நாள்ல நீங்க என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல நம்ம சொல்ல போறோம். இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி நம்ம போடக்கூடிய ராசி பலன் வீடியோவா இருக்கலாம், ஆன்மீக கேள்வி பதில் வீடியோவா இருக்கலாம், அல்லது உங்களோட கேள்வி பதிலாக இருக்கலாம், எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும், நீங்க பார்த்துடலாம். அதே மாதிரி இந்த வீடியோவை மற்ற கடகராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ண நீங்க மறந்துடாதீங்க. கடகராசியின் அதிபதி சந்திரன், கடகராசியில இடம்பெற்றிருக்கூடிய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரத்துல 1 2 3 4ஆம் பாதம், ஆயில்ய நட்சத்திரத்துல 1 2 3 4ஆம் பாதத்தை கொண்டது கடகராசி. இதுல புனர்பூச நட்சத்திரம்ங்கிறது குரு பகவானின் நட்சத்திரம், பூச நட்சத்திரம்ங்கிறது சனி பகவானின் நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம்ங்கிறது புதனின் நட்சத்திரம். அப்படிப்பட்ட கடகராசியோட அதிபதி சந்திரன். அந்த சந்திரன் தான் பெண்ணையும் அழகையும் குறிக்கக்கூடியவர், மனதையும் குறிக்கக்கூடியவர், உடம்பையும் குறிக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட கடகராசியில் செவ்வாய் இங்கே நீச்சமும் குரு பகவான் இங்கே உச்சமும் பெறுகிறார்கள். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த கடகராசிக்காரர்கள் எவ்வளவு சங்கடம் இருந்தாலும் சரி, என்ன வெறுப்பு இருந்தாலும், யார் மேல என்ன கோபம் இருந்தாலும் அதை அப்படியே காமிக்காம அவங்க கிட்ட தொடர்ந்து இன்முகம் காமிச்சு சிரித்த முகத்தோட முகம் மலர்ச்சியோட பேசக்கூடியவர்களாகவும் பழகக்கூடியவர்களாகவும் கடகராசிக்காரர்கள் இருப்பார்கள். அதனாலதான் கடகராசிக்காரங்களுக்கு ஏமாற்றமும் துரோகமும் மிகப்பெரிய அளவுல நடக்குது. அதுவும் பத்தாக்குறைக்கு இப்ப சனி அஷ்டம சனியை நிகழ்த்திக்கிட்டு இருக்கார். இந்த அஷ்டம சனி ஏன் கடகராசிக்கு இவ்வளவு தொந்தரவு தருதுன்னா, 8ஆம் இடத்துல சனி ஆட்சியா இருக்கார். அப்படிப்பட்ட இந்த காலகட்டம் அஷ்டம சனி மிகப்பெரிய அளவுல தொழிலையும் பாதிக்கும், வேலையையும் பாதிச்சிருக்கும்.
வியாபாரத்தையும் பாதிச்சிருக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையில இருந்த நல்ல பெயர் கூட போயிருக்கும். குடும்பத்துல மிகப்பெரிய துரோகம், அவமானம், நம்பிக்கை துரோகம் எல்லாமே கடகராசிக்கு நடந்திருக்கும். நம்ம வாழலாமா வேண்டாமா, நம்ம எதுக்காக பாடுபடுறோம், யாருக்காக உழைக்கிறோம், நம்ம எதற்காக இவ்வளவு நாள் இவ்வளவு ஏச்சிக்கும் பேச்சிக்கும் ஆளாகி இந்த வாழ்க்கையை நம்ம தொடர்ந்து பயணம் செஞ்சோம், தொழிலை செஞ்சோம், வியாபாரம் செஞ்சோம், எவ்வளவோ பேர்கிட்ட பல்வேறு சங்கடங்களுக்கு மத்தியில கூட குடும்பத்துக்காக நம்ம உழைச்சோமே, ஆனா இன்னைக்கு அந்த குடும்பம் நம்மளை மதிக்கலையே, நம்மளை நம்பலையே, நமக்கு துரோகம் செய்யறாங்களே, நம்மளை வெறுத்து ஒதுக்குறாங்களேன்னு நினைப்பீங்க. இது கொஞ்ச நாள் மட்டுமே. அஷ்டமச்சனியின் முக்கால்வாசி காலத்தை நீங்க கடந்துட்டீங்க, அதனால கவலை வேண்டாம். இன்னைக்கு நம்ம பாக்குறது 6 கிரக சேர்க்கையும் சூரிய கிரகணமும். ஏன் இதுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அப்படின்னா, 2019 டிசம்பர் 26ஆம் தேதி தனுசு ராசியில் 6 கிரக சேர்க்கையும் சூரிய கிரகணமும் நிகழ்ந்தது. அந்த நாளில் நிகழ்ந்த அந்த 6 கிரக சேர்க்கையும் சூரிய கிரகணமும் தான் கொரோனாவை உருவாக்கியது. அதனாலதான் சீனாவில 2019 டிசம்பர் 27ஆம் தேதி அபிஷியலா முதல் கொரோனா கேஸ் பதிவு பண்ணதாக தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட அவ்வளவு பெரிய ஒரு நோய், ஒரு வைரஸ் கிருமி உலகத்தையே ஸ்தம்பிக்க வச்சுது. நம்மளோட உறவுகள் நிறைய நம்ம இழக்க வேண்டியது ஏற்பட்டது. நம்மளோட பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. பல பேருக்கு வேலை இழப்பு ஏற்பட்டுச்சு. பல பேர் சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டாங்க. அப்படிப்பட்ட அந்த நிலையை கொடுத்த அதே கிரக சேர்க்கை மீண்டும் வருது. இது என்னைக்கு அப்படின்னா
மார்ச் மாதம் 29ஆம் தேதி
2025 அன்னைக்கு நடக்குது. இது 20 மணி நேரம் நிகழும். இந்த 6 கிரக சேர்க்கை நடக்கும் அதே நாள்ல சூரிய கிரகணமும் நிகழுது. ஏற்கனவே 2019 நடந்த 6 கிரக சேர்க்கைங்கிறது சூரிய கிரகணத்தோடவே நிகழ்ந்தது. அது தனுசு ராசியில் நிகழ்ந்தது. இப்ப நடக்கக்கூடிய, அதாவது 2025 மார்ச் 29ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த 6 கிரக சேர்க்கைங்கிறது மீன ராசியில் நடக்குது. ஏற்கனவே தனுசு ராசியில் நடந்த 6 கிரக சேர்க்கை குருவின் வீட்டில் நடந்தது. இப்பவும் அதே குருவின் வீட்டிலேயே இந்த 6 கிரக சேர்க்கையும் சூரிய கிரகணமும் நிகழுது. 6 கிரக சேர்க்கையில இடம்பெறக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், ராகு, சனி. இந்த 6 கிரகங்கள் தான் இந்த கிரக சேர்க்கையை நிகழ்த்துது. இதே நாள்ல சூரிய கிரகணமும் நிகழ்றதுனாலதான் இதுக்கு நான் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறேன். காரணம், கோவில்களோட நடையவே சாத்தக்கூடிய அந்த கிரகணம் நிகழும் நாளில் பல்வேறு மாற்றங்கள் இந்த பூமியில் ஏற்படும். அதுவும் 6 கிரக சேர்க்கை நடைபெறும் அதே நாளில் இந்த கிரகணம் நிகழ்வதால் மிகவும் எச்சரிக்கையாக நம்ம இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா 2019ங்கிறது 5 வருஷத்துக்கு முன்னாடி. 5 வருஷத்துக்கு முன்னாடி இதே கிரக சேர்க்கை இதே சூரிய கிரகணத்துல இவ்வளவு பெரிய ஒரு நோய் தொற்றை கொடுத்த அதே ஒரு அமைப்பு மீண்டும் வரும் பொழுது கண்டிப்பாக பயம் நமக்கு வரதான் செய்யும். காரணம், நம்ம கடந்து வந்த பாதை, நம்ம பட்ட கஷ்டம், துன்பம், துயரம், அவமானம், வேதனை, இது எல்லாமே நம்மளை விட்டு இன்னும் நீங்கல. நிறைய உறவுகளை இழந்து நம்ம இன்னும் அதுல இருந்து மீண்டே வரல. அப்படிப்பட்ட நேரத்துல மீண்டும் ஒரு 6 கிரக சேர்க்கை நடக்குது. அதுவும் அதே சூரிய கிரகணத்தோட. இந்த 6 கிரக சேர்க்கை ராகுவோடு சேர்ந்து நடைபெறுது. ஏற்கனவே நடந்த 6 கிரக சேர்க்கை கேதுவோடு இணைந்து நடந்தது. அப்ப குரு தனுசு ராசியில் இருந்தது. இப்போ குரு இல்லாம சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய மீன ராசியில் நிகழுது. இந்த மாற்றத்தை தவிர இந்த 6 கிரக சேர்க்கையில் பெரிய மாற்றம் எதுவுமே இல்லை. அப்ப என்ன நடக்கும் கடக ராசிக்கு? இது எதை செய்யும் அப்படின்னா, முதல்ல இந்த மாதிரி 6 கிரக சேர்க்கைகள் எப்பொழுதுமே பெரிய தாக்கத்தை தான் இந்த பூமியில் நிகழ்த்தியிருக்கு. பெரிய அளவிலான நன்மைகளை இந்த மாதிரி கிரக சேர்க்கை நிகழ்த்தல. ஒரு 10 தடவை 6 கிரக சேர்க்கை, 8 கிரக சேர்க்கைன்னு கணக்கெடுத்து பார்த்தா அதுல ஒரு முறை மட்டுமே எந்த ஒரு பலனும் கொடுக்காம போயிருக்கு. ஆனா அன்னைக்கு சூரிய கிரகணம் நிகழல. சூரிய கிரகணம் நிகழ்ந்து 6 கிரக சேர்க்கை நடந்த காலங்கள்ல பாதிப்பு பெரிய அளவுல இருந்திருக்கு. அப்ப இந்த 6 கிரக சேர்க்கை பூகம்பத்தை ஏற்படுத்தலாம். ஏன்னா ராகுங்கிறவர் கடினத்தன்மையை குறிக்கக்கூடியவர். பாறைகளை பிளக்கிற அந்த செயல் ராகுவின் செயல்ல வரும். அப்ப பூகம்பம் வரலாம், நிலநடுக்கத்தினால் நிலச்சரிவு ஏற்படலாம். தகவல் தொழில்நுட்பத்துறையிலையும் சரி, கணினியில சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர் இது எல்லாமே ராகுவின் சம்பந்தப்பட்ட தொழிலே. அப்ப கணினி சம்பந்தப்பட்ட துறைகளிலும் பெரிய அளவில் ஏதாவது ஒரு மாற்றம் நிகழலாம். அதனால் ஒரு அசம்பாவிதம் நிகழலாம். ஏஐன்னு சொல்லக்கூடிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட்ங்கிற அந்த தொழில்நுட்பத்தினால் ஏதாவது ஒரு பாதிப்பு, ஏதாவது ஒரு பகுதியில கணினியை முழுமையாக முடக்கி வைக்கிறது, அல்லது ஒட்டுமொத்த உலகத்தையே கணினியின் வைரஸ் பாதிப்பினாலேயோ அல்லது ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு பேரழிவினால் அந்த கணினிகளின் செயல்பாடு ரத்தாகலாம். இப்போ கூட பக்கமா ஒரு சாஃப்ட்வேர் அப்டேட்டுனால நிறைய விமான நிலையங்கள்ல விமானம் தாமதமா இயக்கப்பட்டுச்சு. ஒரு நாள் 2 நாள் கூட நிலைமை சீரடையல. அந்த மாதிரியான செயல்கள் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ராகுன்னா பிரம்மாண்டம், வேகம். அப்ப ராகுவினால் நிகழ்வதால் இந்த பாதிப்பு வேகமா பரவுமா, சனியின் பாதிப்பினால் மெதுவாக பரவுமாங்கிறது இந்த கிரக சேர்க்கை நடைபெற்ற பிறகுதான் நமக்கு தெரிய வரும். 6 கிரக சேர்க்கை கண்டிப்பாக நல்லதை செய்யணுங்கிறது தான் என்னோட பிரார்த்தனை. உங்களோட பிரார்த்தனையும் அதுவாதான் இருக்க முடியும். ஆனா இந்த 6 கிரக சேர்க்கை உலக போரையோ, ரசாயன போரையோ, அல்லது நாணயங்கள்னு சொல்லக்கூடிய அந்த பணத்தோட மதிப்பை ஏதாவது ஒரு விதத்தில் பாதிப்பு செயற்கையாகவோ அல்லது நாடுகளுக்குள்ள உள்ள போட்டியாலேயோ நடக்கலாம். அல்லது ஏதாவது ஒரு நாட்டின் அதிபரோ பிரதமரோ மிக பெரிய அளவில் மற்ற நாடுகளை தன்னோட கைக்குள்ள கொண்டுட்டு வரணும், அல்லது ஏதாவது ஒரு தொழிலதிபரோடு இணைந்து இந்த உலகத்தை தன் கட்டுப்பாட்டுல கொண்டுட்டு வரணும், நம்ம ஆளுமையின் கீழ் கொண்டுட்டு வரணும்னு சொல்லி அதற்காக ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்க போய் அது வேறு விதமான விளைவுகளை ஏற்படுத்தலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு பேராபத்தும் நடக்கலாம், அல்லது நல்ல ஒரு மாற்றம் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் நடக்கலாம். கடக ராசிக்கு 9ஆம் இடத்தில் இந்த 6 கிரக சேர்க்கை நிகழ்கிறது. 9ஆம் இடம் என்பது யோகஸ்தானம், அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம். யோகஸ்தானத்துல இந்த 6 கிரக சேர்க்கை நிகழ்வது நல்லதா அப்படின்னா, தரவுகள் எதுவும் இல்லாததுனாலையும் ராகு சனி போன்ற கிரகங்களால் இது நிகழ்வதாலும் இது நல்லதாக இருப்பதற்கு வாய்ப்பு குறைவே. ஏன் இவ்வளவு நாள் முன்னாடியே இந்த வீடியோவை நம்ம போடுறோம்னா, அன்னைக்குதான் உங்களுக்கு அஷ்டம சனி நீங்குது. அந்த அஷ்டம சனி நீங்குற அந்த நாள்லயே இந்த 6 கிரக சேர்க்கையும் சூரிய கிரகணமும் நிகழ்வதால் உங்களுக்கு அஷ்டம சனியின் தாக்கம் விடுபடுமா அல்லது அஷ்டம சனி தாக்கத்தை விட மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுமா அப்படிங்கிறது நிச்சயமாக எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கும். இந்த 6 கிரக சேர்க்கை 9ஆம் வீட்டுல நடக்குதுன்னு சொன்னோம். அப்ப கடக ராசிக்காரர்களின் தந்தையின் உடல்நிலையில் கவனம் தேவை. திருமணம் ஆனவர்களாக இருந்தால் உங்கள் மாமனாரோட உடல்நிலையில் கவனம் தேவை. அவர்களோடு ஏதாவது கருத்து வேறுபாடு இருக்குன்னா அதை இந்த காலகட்டத்துல நீங்க அமைதியா விட்டுறணும். அவர்களோட தேவையில்லாத விவாதம் செய்யறதையோ பிரச்சனையை பெருசு பண்றதோ கூடாது. அந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு பெரிய இடம் வாங்கலாம், ஒரு இடம் விற்கலாம்னு நினைக்கிறேன், புதுசா ஒன்ன தொடங்கலாம்னு நினைக்கிறேன், அல்லது குழந்தை பேருக்கு டெலிவரி, இப்பெல்லாம் நிறைய பேர் சிசேரியனுக்கு கூட நேரம் குறிச்சு பண்றீங்க, அந்த மாதிரி எல்லாம் நீங்க குறிக்கணும்னு நினைச்சீங்கன்னா, அல்லது வெளிநாட்டு பயணம் மேற்கொள்றீங்க, ஒரு பெரிய திருவிழா நடத்தலாம்னு இருக்கீங்க, குடும்ப விழா நடத்தலாம்னு இருக்கீங்கன்னா, அதையெல்லாம் இந்த நாள்ல கண்டிப்பாக தவிர்க்கணும். 6 கிரக சேர்க்கை மட்டுமில்ல, சூரிய கிரகணம். கிரகணம் நிகழும் நாளில் குழந்தை பேரோ நல்ல விஷயங்களோ பொதுவாக நம்ம செய்யறதில்லை. பத்தும் பத்தாததுக்கு 6 கிரக சேர்க்கை 2019 நிகழ்ந்து நமக்கு மிகப்பெரிய பேரழிவை வேற கொடுத்துருச்சு. அதே ஒரு கிரக சேர்க்கையும் அதே கிரகணமும் வரும் பொழுது நம்ம இன்னும் எச்சரிக்கையா இருக்கணுங்கிறதுனால உங்களோட பயணமோ உங்களோட புதிய திட்டங்களோ உங்களோட புதிய முயற்சிகளையோ அந்த காலகட்டத்துல நீங்க முன்பதிவு பண்ணிடக்கூடாது, அல்லது நீங்க முன்னாடியே திட்டமிட்டக்கூடாதுங்கிறதுனாலதான் இந்த வீடியோவை நம்ம போடுறோம். இந்த 6 கிரகங்களும் உங்க ராசிக்கு என்னென்ன வீட்டிற்கு அதிபதினு பாத்தீங்கன்னா, உங்க ராசி அதிபதியான சந்திரனும் இடம்பெறார். அடுத்தது உங்க ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்திற்கு அதிபதியான சூரியன் இடம்பெற்றிருக்கிறார். 3ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடத்திற்கும் அதிபதியான புதனும் இந்த 6 கிரக சேர்க்கையில் பங்கு பெறுகிறார்கள்.
4ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் அதிபதியான சுக்கிரன் மீன ராசியில் உச்சம். அப்ப உங்களோட சுகஸ்தான அதிபதியும் உங்கள் லாபஸ்தானம் ஆசை நிறைவேறும் இடத்திற்கும் உடைய அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்று இந்த 6 கிரக சேர்க்கையில் பங்கெடுக்கிறார். மேலும் இந்த 6 கிரக சேர்க்கையில் சனி உங்க ராசிக்கு 7 மற்றும் 8ஆம் இடத்திற்கு அதிபதி. அவரும் இந்த 9ஆம் இடத்தில் நிகழக்கூடிய 6 கிரக சேர்க்கையில் பங்கு பெறுகிறார். பத்தும் பத்தாததுக்கு எல்லோருக்குமே பயத்தை கொடுக்கக்கூடிய ராகு பகவானோடு தான் இந்த 6 கிரக சேர்க்கையை நிகழுது. அப்ப ராகு பகவான் நிச்சயமாக எந்த ஒரு விஷயத்தையும் பெருசு பண்ணி தருவார், பிரம்மாண்டப்படுத்துவார். இந்த 6 கிரக சேர்க்கையும் சூரிய கிரகணம் கண்டிப்பாக பேராபத்தை விளைவிக்க கூடாது. அதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, எப்பவுமே கிரகங்களின் தாக்குதலிலும் சரி கிரகணத்தின் தாக்குதலிலும் இருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள முதலில் எல்லோரும் முறையிடுவது சிவபெருமானிடம். ஏன்னா நவ கிரகங்கள் சிவபெருமானின் கட்டுப்பாட்டில் இருக்கும். சரி, இந்த 6 கிரக சேர்க்கைக்கு சிவபெருமான் வழிபாடு மட்டும் போதுமா அப்படின்னா, இந்த 6 கிரக சேர்க்கையில் மிக வலிமையாக இருக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். ஏன்னா சுக்கிரன் தான் உச்சம் பெற்று அந்த இடத்துல இருக்கிறார். அப்ப அவரோட பாதிப்பு தான், அவரோட பலன்கள் தான் இந்த 6 கிரக சேர்க்கையில் பெருசா இருக்கும். அப்ப அவரையும் வழிபாடு செய்யணும். ஒரு மனிதனுக்கு நல்ல பலன்களையும் தீய பலன்களையும் கொடுக்கக்கூடியது நவ கிரகங்கள். நம்ம நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்போம் கடவுள் தண்டிச்சிடுவார், கடவுள் சோதிக்கிறார்னு. ஒருபோதும் கிடையாது. உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நவ கிரகங்களில் 6, 8, 12, 3 இருக்கக்கூடிய கிரகங்களின் தசாபுத்தியில் நீங்கள் மிகப்பெரிய பாதிப்பையும், 2, 11, 7, 10, 4, 9 இடங்களில் இருக்கக்கூடிய கிரகங்களின் தசாபுத்தியில் நல்ல பலன்களையும், உங்களோட லக்னாதிபதியின் தசாபுத்தியில் நல்ல விஷயங்களில் ஏற்றத்தையும் நீங்க பெறுறீங்க. அப்ப உங்களுக்கு தோஷத்தையோ உங்களுக்கு துன்பத்தையோ சங்கடத்தையோ கிரகங்கள் தரும். அப்ப கிரகம் தரும் தோஷத்தை யார் நீக்குவார்னா அந்த கிரகத்தின் அதிபதி நீக்குவார். இப்ப சூரியனால் ஒருவருக்கு தோஷம் ஏற்படுதுன்னா சிவனை வழிபாடு செய்யணும். ஏன்னா சூரியனின் அதிபதி சிவன். அதுபோல சுக்கிரன் உச்சம் பெற்று இந்த 6 கிரக சேர்க்கையை நிகழ்த்தும் இந்த சுக்கிரன் அப்படின்னா அவரோட அதிபதி தான் செல்வத்தின் அதிபதி, பிரபஞ்சத்தின் நாயகி, 16 செல்வங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய குபேரனையே கணக்கு பிள்ளையாக தன்னுள் வைத்திருக்கக்கூடிய மகாலட்சுமி தான் சுக்கிரனின் அதிபதி. அப்ப சுக்கிரன் அப்படிங்கிறது மகாலட்சுமியின் அம்சமே. அப்ப மகாலட்சுமியின் ஆலயத்தில் நடைபெறக்கூடிய ஸ்ரீ ருத்ரம் படிக்கக்கூடிய மகா ருத்ர வேள்வின்னு சொல்லக்கூடிய பிரத்யேக ஹோமத்தில், பிரத்யேக வேள்வியில், இது ஹோமமே இல்லை, வேள்வி யாகம்னு சொல்லணும். ஒரு சிறிய கோரிக்கையோடு நடைபெறுவதற்கு பெயர் ஹோமம். பல நபர்கள் சேர்ந்து ஒரே ஒரு கோரிக்கையை வைத்து வழிபாடு செய்யும் அந்த முறைதான் வேள்வி யாகம்னு பேர். அப்படிப்பட்ட மகா ருத்ர வேள்வியை ருத்ர பாராயணம் செய்து நம்ம கொண்டாட இருக்கிறோம். இந்த தோஷத்தை நீக்க இருக்கிறோம். கடக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அனுகூலத்தை பெறுவதற்கு பிரத்யேகமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் இந்த யாகத்தின் பெயர் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக நடைபெற இருக்கக்கூடிய மகா ருத்ரவேள்வி பிளஸ் லட்சார்ச்சனை. மகாலட்சுமியின் ஆலயத்தில் சிவலிங்கத்திற்கும் மகாலட்சுமிக்கும் பிரத்யேகமாக செய்யக்கூடிய லட்சார்ச்சனையும் மகா ருத்ரவேள்வியும் இந்த 29, 30 2 நாளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும். சூரிய கிரகணத்தின் போது அந்த கிரகண தோஷம் நீங்குவதற்கும் அங்கே பூஜைகள் நடைபெறும். இது எங்க நடைபெறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலகின் முதல் அஷ்டலக்ஷ்மி நவகிரக திருக்கோவில் அப்படிங்கிற அந்த ஆலயத்தில் நடைபெறுது. இந்த ஆலயம் எங்க இருக்குன்னா சேலம் மாவட்டம் தலைவாசல் தாலுகாவுல ஆரகலூர் ரோட்ல இந்த ஆலயம் அமைந்திருக்கு. இந்த ஆலயத்துல நான் பிரத்யேகமாக இந்த வேள்வியை, இந்த யாகத்தை ஏற்பாடு செய்யறோம். இந்த யாகம்ங்கிறது சனி பெயர்ச்சிக்காகவும் நடைபெறுது, இந்த 6 கிரக சேர்க்கைக்காகவும் சூரிய கிரகணத்திற்காகவும் நடைபெறுது. ஒரு மனிதனுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடிய அஷ்டம சனி நீங்கும் பொழுது இவ்வளவு நாள் இருந்த சனி பகவான் அள்ளி கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவருக்காக சாந்தப்படுத்தவும் இந்த பூஜை நடைபெறும். அப்ப இந்த பிரத்யேக பூஜையில் நீங்க கலந்து கொள்வது உங்களுக்கு 6 கிரக சேர்க்கை மட்டுமில்ல, சூரிய கிரகண தோஷம் மட்டுமில்ல, அஷ்டம சனியின் பிடியிலிருந்து விலகும் பொழுது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பதற்கு இந்த வேள்வியும் லட்சார்ச்சனையும் ரொம்ப அவசியம். இந்த கடகராசிக்கு மட்டும்தான் இந்த வேள்வியா, இந்த யாகமா, லட்சார்ச்சனையா அப்படின்னா அப்படி கிடையாது. இது 12 ராசிக்குமே கொரோனா போல ஒரு தொந்தரவை கொடுக்க கூடாதுங்கிறதுனால 12 ராசிக்காரர்களும் கலந்து கொள்ளலாம். இதுல ஸ்பெஷல் அப்படிங்கிறது மகா ருத்ரவேள்வியும் லட்சார்ச்சனையும் நடைபெறதுனாலையும் சனியின் தோஷம் நீக்கிக் கொள்வதற்காகவும் நீங்க கலந்துக்கணும்னு சொல்றோம். இப்ப உங்க குடும்பத்துல மேச ராசியோ தனுசு ராசியோ மகர ராசியோ அல்ல துலாம் ராசியோ எந்த ராசிக்காரங்க இருந்தாலும் அவர்களையும் இந்த யாகத்துல நீங்க கலந்து கொள்வதற்கு முன்பதிவு செய்து கொள்ளலாம். சரி, இத 12 ராசிக்காரங்களும் கலந்துக்கலாம்னு சொல்லிட்டோம். இங்க மட்டும்தான் நம்ம கலந்துக்க முடியுமா அப்படின்னா உங்க ஊர்லயே இந்த மாதிரி மகா ருத்ர வேள்வி பிளஸ் லட்சார்ச்சனையோடு நடைபெறும். கண்டிப்பாக யாராவது நடத்துனாங்கன்னா அதில் கலந்து கொண்டாலும் இதே பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா லட்சார்ச்சனையும் மகா ருத்ரவேள்வியும் மிக மிக சக்தி வாய்ந்தது. இந்த மாதிரி கிரகண நாளும் 6 கிரக சேர்க்கையின் பொழுது நம்ம எல்லாருமே சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையாக இறைவனிடம் கோரிக்கை வைத்தால் இந்த 6 கிரகங்களின் தோஷமோ சாபமோ துன்பமோ துயரமோ எதுவுமே பூமியையோ நம்ம நாட்டையோ நம்மையோ பாதிக்காது.
ஏன்னா ஒரு விஷயம் நடந்த பிறகு யோசிச்சு எந்த பலனும் இல்லை. அப்ப அதற்கு முன்னதாகவே இந்த மாதிரி ஒரு கிரக சேர்க்கையை நம்மளோட கூட்டு வழிபாட்டினால் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலையும் அதிர்ஷ்டத்தையும் அற்புதத்தையும் நிகழ்த்தக்கூடிய விதத்தில் மாற்றுவது நம்மளோட கூட்டு பிரார்த்தனையில் இருக்கு. எப்பொழுதுமே ஒரே கோரிக்கையை பல ஆயிரம் நபர்கள் சேர்ந்து வலியுறுத்தும் பொழுது இறைவன் உடனடியாக இறங்கி வருவார். சிவன் நவ கிரகங்களை கட்டுப்படுத்தக்கூடியவர். அப்படிப்பட்ட சிவபெருமானுக்காகவும் பிரத்யேகமா செய்யக்கூடிய இந்த வேள்வி நிச்சயமாக 6 கிரக சேர்க்கையின் தாக்கத்தை தவிடுபொடி ஆக்கிவிடும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செய்யலாம். இந்த வேள்வியில், பிரம்மாண்ட வேள்வியில், லட்சார்ச்சனையில் கலந்து கொள்ள முன்பதிவு செய்யணுமா இல்ல அப்படியே வந்துடலாமா அப்படின்னா கட்டாயமாக முன்பதிவு செய்யணும். காரணம், 6 கிரக சேர்க்கையும் சூரிய கிரகணமும் நிகழும் இந்த நாளில் எந்தவித அசம்பாவிதமும் நடைபெறாமல் இருக்க நிறைய ஏற்பாடுகள் நம்ம கோவில்ல செய்யணும். அந்த ஏற்பாடுகளும் அடிப்படை வசதிகளும் எவ்வளவு பேர் வராங்கன்னு தெரிஞ்சாதான் செய்ய முடியும். கண்டிப்பாக முன்பதிவு செய்தவர்களுக்கு மட்டுமே அனுமதி உண்டு. முன்பதிவு கட்டணம் அப்படின்னா எவ்வளவுன்னா 105 ரூபாய் தான் முன்பதிவு கட்டணம். இதுக்கு மேல தொகை ஏதாவது வசூலிக்கப்படுமானா 105 ரூபாய்ங்கிறது உங்க பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி நீங்க அர்ச்சனை செய்து கொள்வதற்கு இந்த 105 ரூபாய் மட்டுமே கட்டணம். நாம் பூஜையில் அமரணும், யாகசாலையில் பங்கு பெறணும், இந்த வேள்வியில் நான் ஆகுதிகள் இடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஹோம பொருட்களை நான் போடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக அதற்கு வேறு கட்டணம் இருக்கும். அது எதையுமே நம்ம இன்னும் திட்டமிடலை. இப்ப நம்ம திட்டமிட்டு இருக்கிறது எல்லாமே எத்தனை வேத விற்பனர்களை வைத்து இந்த யாகத்தை நடத்தணும், இந்த பிரம்மாண்ட வேள்வியை எவ்வளவு பெரிய அளவில் செய்யணும், எத்தனை நபர்களை வைத்து இந்த மந்திரங்களை ஓத வேண்டும் அப்படிங்கிறதுலதான் நம்ம திட்டமிட்டு இருக்கோம். அதனால இதுல பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பெருசா நான் இப்ப எடுத்துக்கவே இல்லை. குறிப்பிட்ட நபர்களுக்கு மேல் கலந்து கொள்வதற்கு கண்டிப்பாக அனுமதி கிடைக்காது. பல நபர்கள் சேர்ந்து செய்யக்கூடிய பிரார்த்தனையினால் இந்த 6 கிரக சேர்க்கை உங்களுக்கு எந்த தொந்தரவையும் தராது. 12 ராசிக்காரர்களுக்குமே நல்லதை மட்டுமே செய்யுங்கிற நம்பிக்கையோடு தான் இவ்வளவு பெரிய முயற்சியை நான் முன்னெடுக்கிறேன். இந்த முயற்சியில் நான் ஒருவர் மட்டும் கைத்தட்டி ஓசை எழுப்ப முடியாது. உங்களை போல இருக்கக்கூடிய ஆன்மீக அன்பர்களும் பக்த கோடி பெருமக்களும் மிகப்பெரிய அளவில் வந்து கலந்து கொண்டால் மட்டுமே நம்ம நினைத்தது நடக்கும். இந்த பிரபஞ்சத்தையும் பூமியையும் நம்ம நாட்டையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. அதனால அனைவரும் முன்பதிவு செய்யுங்க, வந்து கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் இது போன்ற சில வீடியோக்களை நம்ம இது சார்ந்து போடுவோம். அது உங்களுக்கு தெரியறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோவை நீங்க பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, மற்ற கடகராசிக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இந்த ஹோமத்தை பற்றிய தகவல்களை, இந்த வேள்வி லட்சார்ச்சனையை மற்ற எல்லா ராசிக்காரங்களுக்கும் பகிர்ந்துக்குங்க. எல்லோரும் பெரும் திரளாக வந்து முன்பதிவு செய்து கலந்து கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.